உண்மையான வார்த்தை இது என்பதை புரிஞ்சுக்கிறணும். அப்ப இந்த மாதிரியான போலித்தரமான நியாயங்களை உண்டாக்கி கொண்டு வரதட்சணை தலை விரித்து ஆடுகிறது. இதுல கொடுமை என்ன தெரியுமா? வேற சமுதாயத்திலிருந்து நம்ம சமுதாயத்துக்கு இது நுழைந்தது. குறிப்பா உடைச்சு சொல்வதாக இருந்தால் இந்த வரதட்சணை முதன் முதல்ல பிராமண சமுதாயத்தில் மட்டும்தான் உருவானது. செட்டியார்ட்ட இல்ல, முதலியார்ட்ட இல்ல, தேவத்தை இல்ல, நாடார்ட்ட இல்ல, முஸ்லீம்கிட்ட இல்ல, கிறிஸ்துவ யார்ட்டையுமே இருந்ததில்லை. அந்த ஒரு சமுதாயத்தில் மட்டும் அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. அது ஆரியர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுடைய ஒரு பழக்கம். அதை வச்சு காப்பி அடிச்சு நம்மளோட எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சாங்க. நம்ம பிந்தி தான் அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டோம். ஆனா இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் கிளாஸ் நடத்துற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். வரதட்சணையில அத்தனை வகை அத்தனை வெரைட்டி இங்க தான் ஜாஸ்தியா உண்டு. வேற நாடார் சமுதாயத்தில் போய் எவ்வளவு வரதட்சணை கேளுங்களேன், என்னங்க ஒரு லட்சம் ரூபா வரதட்சணை கேட்கறாங்க, பெருசா ஒரு லட்சம் ரூபா கேட்கறாங்கிறான். அங்கிட்டு தேவர் சமுதாயத்தில் போய் கேட்டீங்கன்னா வரதட்சணை பத்தி பேசினா அவங்க என்ன சொல்றாங்க, என்னங்க அநியாயமா இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை அப்படி அதை பெருசா சொல்றாங்க. இங்க என்னடான்னு வந்து விசாரிச்சேன், பதினஞ்சு லட்சம் வரதட்சணை, இருபது லட்சம் எடைக்கு எடை நூறு கிலோ. அட பாவிகளா, காரு, தோப்பு, பங்களா, கடை, ரப்பர் ஸ்டேட்டு, ரப்பர் எஸ்டேட்டு, அட பாவிகளா, அவங்க கத்து கொடுத்தவன் பரவாயில்ல, யாரு வரதட்சணையை உலகத்துக்கு கத்து கொடுத்தானோ அவன் இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கிறான். நீ என்ன பண்ற? அட்வான்ஸ், எல்லாத்துலயும் அட்வான்ஸ், எல்லாம் எக்ஸ்ட்ரீம் தான் நம்மளுக்கு. போனா வச்சா குடுமி சரிச்சா முட்டை, போனா ஒரேடியா போயிடுறது. என்ன செய்யறது? ஒரேடியா போய் வாங்க சொல்லி வாங்குறோம்ல, வாங்குறது வாங்குறது என்ன அற்பமா வாங்குறது? வாங்கு ஒரு ஐம்பது லட்சத்துக்கு கேளு, இருபத்தி அட பாவிகளா கொதிச்சு போயிட்டான். நான் கீழே இருக்கிற காயல் பட்டினம் தான் இப்படி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்து விசாரிச்சா டோட்டல் குமரி மாவட்டம் நாசமா போய் கிடக்குது. குமரி மாவட்ட முஸ்லிம்கள், முஸ்லிம் சமுதாயத்துல பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம், அட பாவிகளா பத்து லட்சத்துக்கு என்ன சைபர்றா, அதை சம்பாதிக்க என்ன பாடுபடுவான் ஒருத்தன்? ஒரு பெண்ணா பெற்றதுக்காக இப்படி கேட்கணுமா? கொடுமைங்க, பெரிய கொடுமை, தாங்க முடியாத கொடுமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கொடுமைக்கெல்லாம் உங்களை சும்மா விட மாட்டான். இந்த வரதட்சணை என்ற கொடுமையை இன்னும் சொல்றேன், இதுல என்ன விஷயம் கேட்டா, இந்த தீமையை சரியான தீமை என்று விளங்குறதா இருந்தா அது ஏற்படுத்துகிற விளைவுக்கு தக்கவாறு நம்முடைய புறக்கணிப்புகள் இருக்கணும். வரதட்சணை வாங்குறான்னு தெரியுது, நமக்கு உடன்பாடு இல்லைன்னு தெரியுது, அங்க போடுற சோத்தை போய் திங்கிறான். ஏண்டா வரதட்சணை வாங்குறீங்கடா, அவன் வரதட்சணை வாங்குறாங்கிறதுக்கு ஒரு அதிருப்தி கூட நீ காட்ட மாட்டியா? பெத்த மகள் வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, அங்க ஒரு ஸ்கிரீன்ல அலங்காரமான உருவங்கள்லாம் வரைஞ்சி அலங்காரமா தொங்க விடப்பட்டிருக்குது. கோவிச்சுக்கிட்டு திரும்பி போயிடுறாங்க. ஸ்கிரீன்ல உருவங்கள் வரைகிறதை விட இது சின்ன குற்றமா இது? அதுக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தன்னுடைய வீடு தன்னுடைய குடும்பம்னா கோபத்தை காட்டிருக்கிறாங்க, பெத்த மகள்கிட்ட அதிருப்தியை காட்டிருக்கிறாங்க. நீ என்ன பண்ற? சோறு வரும்னா எல்லாம் ஓகேங்கிற, எல்லாத்தையும் மறந்துடுறான். சோறு திங்கிறதுக்கு நிக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் இருபது வருஷம் பெருமையோடு சொல்லிக் கொள்வோம், வரதட்சணை வாங்குற ஒரு வீட்டுல பச்சை தண்ணி குடிக்கிறது, ஒரு கல்யாணத்தில் கலந்து கொண்டதில்லை. நாங்கள் அந்த இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை துவக்கிறதுக்கு முன்னாடியே எண்பதுகள்லயே நாங்கள் வரதட்சணை முதல்ல ஏற்று பேசணும். இந்த Thowheedh சொல்வதற்கு முன்னாடி நான் வாங்கல, எங்க அண்ணன் வாங்கல, என் தம்பி வாங்கல, எங்க குடும்பத்தில் எவனும் வாங்கவில்லை, எங்களோட ரத்த சம்பந்தம் வைத்துக் கொண்டிருக்கிற யாரையும் வாங்க விடவில்லை. அறியாமை காலத்தில் வாங்கியவர்களை எல்லாம் திருப்பி கொடுக்க வச்சோம். மேடை போட்டு ஊர்ல கூட்டம் போட்டு எங்க குடும்பத்தில் வாங்கின எல்லாரும் திருப்பி கொடு என்ற அளவுக்கு அதை நெஞ்சு நிமிர்த்தி எங்களுக்கு சொல்ல முடியும். ஏன் அப்படி குமரி மாவட்டத்தில் நிலைமை இருக்குதா? இதுல ஒரு வேடிக்கை வேதனையான விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு Thowheed அவளுக்கு தான் ரொம்ப சொல்ல வேண்டி இருக்குது. மத்தவெல்லாம் கொடுங்க, அவன் மார்க்கம் இல்லை, அப்பன் செஞ்சது சரி, ஆத்தா செஞ்சது சரின்னு போறான். நீ என்ன கொள்கையில வந்திருக்கிற? Quran ல உள்ள நான் அப்படி கடைப்பிடிப்பேன், ரசூலுல்லாஹ் சொன்ன அப்படி கடைப்பிடிப்பேன், என்ன தியாகம் பண்ணுவேன் என்று சொல்லக்கூடிய தௌஹீத்வாதிகள் கல்யாணத்தில் அவுட்டு. விரல ஆட்டுறதுக்கு போய் அடி வாங்குவான். அது சரி சரி சுண்ணத்துக்கு ஆட்டு, சரி போ. நெஞ்சில கை கட்டுறதுக்காக போய் அடி வாங்குற, வாங்கு, சுண்ணத்துக்கு அடி வாங்கு. வரதட்சணை ஏன்டா விழுந்துடுற? காசுன்னு வந்த உடனே அம்மா சொல்றாங்க, என் அம்மா வந்து தர்காவுக்கு போக சொன்னாங்களா, அப்ப ஏன் போக மாட்டேன்ட? அப்ப மட்டும் அம்மா இல்லையா உனக்கு? அம்மா வந்து ஊர்ல உள்ள வழக்கப்படி நடன்னு சொன்னாங்களா, அப்ப கேட்டியா? இவனுக்கே விருப்பம் இருக்குது, அம்மாவாவது ஆத்தாவாவது. அம்மா சொன்ன எல்லாத்தையும் எப்படி கேட்டு நடந்துட்டாரு இவரு. வாங்க ஆசை இருக்குது, அதுக்கு பலிகடா வேணும், அம்மா இதுல போட்டுவிட்டு வாங்கிக்கிறோம். ஏன் அம்மாவுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்? வாங்கத்தான் செய்யணும்னு அம்மாவும் ஆத்தாவும் சொன்னா, அம்மாவும் ஆத்தாவும் இல்லாம கல்யாணம் பண்ணு. Islam த்துல ஆம்பளைக்கு வந்து தகப்பன் இருக்கணுமா, தாய் இருக்கணுமா, அண்ணன் தம்பி வச்சு கல்யாணம் பண்ணணுமா? ஒரு ஆம்பளை இண்டிவிஜுவலா கல்யாணம் பண்ணலாம். வரதட்சணை வாங்க சொன்னதுக்காக ஃபைட் பண்ணிட்டு வா வெளியே, நான் வாங்க முடியாது. இந்த விஷயத்தில் தாய் சொன்னாலும் கேட்க மாட்டேன். லா தாஅத லி மக்லூகின் ஃபீ மாசியத்தில் காலிக், படைச்ச இறைவனுக்கு மாற்றமான விஷயங்களில் எந்த படைப்புக்கும் கட்டுப்பட மாட்டேன். இறைவன் வேணான்னு சொல்றான், கொடுக்க சொல்றான், நீ வாங்க சொல்றியா? தாய் சொல்ல கேட்க மாட்டேன், தகப்பன் சொல்ல கேட்க மாட்டேன், ஜமா சொல்ல கேட்க மாட்டேன், ஊர் கட்டுப்பாடு கேட்க மாட்டேன், நான் வாங்காம பண்ணுவேன். உங்களால என்ன முடியுமா செய்யறான்னு பத்து பேர் வா, ஒளியுமா ஒளியாதா? ஒளிஞ்சிருமா இல்லையா? ஊர் என்ன செய்வாரு? ரொம்ப டெக்னிக்கலா சில ஆளுக்கு ஓப்பனாவே கேட்டு போறான் அந்த உயிர்வாதின்னு. சில ஆள் என்ன பண்றது தெரியுமா? எவன் கண்டிப்பா தருவான்னு அப்படி தேர்ந்தெடுக்கிறது. பொண்ணு வீட்டை தேர்ந்தெடுக்கிறது எப்படி? நல்ல பச உள்ள வீடா தேர்ந்தெடுத்து, நாங்க ஒண்ணும் கேட்கல, ஊர்ல உங்க பிள்ளைக்கு நீங்க செய்ய போறீங்க, அதான் கேட்கறதுக்கு போல டெக்னிக் இருக்குல்ல, உங்க புள்ள நீங்க இதை சும்மா விட்டுற போறிய, நாங்க ஒண்ணும் கேட்க நாங்க கேட்க மாட்டோம், நீங்க உங்க பிள்ளைக்கு செய்யாம இருக்க போறிய, இப்படிங்கிற டைப்ல உண்டா இல்லைன்னு மறுக்க முடியுமா? நீ வாங்கல என்று சொன்னா உண்மையிலேயே நீ வாங்காதவனா இருந்தா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வசதி உள்ளவன் ஏழை பெண்ணைத்தான் கட்டணும். பணக்கார பெண்ணுக்கு அவன் அப்பங்காரன் கொடுத்து கட்டுவான், மாப்பிள்ளை வாங்க இயலும். யாருக்கு வாங்க இயலாது? நீ உண்மையில செஞ்ச நான் வாங்க, நான் பணக்கார வீட்டுல கட்டுறேன்னா அவன் தான் பணத்தை கொடுத்து, நீ இல்லாட்டி பணத்தை கொடுத்து மாப்பிள்ளை கிடப்பான், நீ அவங்க போய் தியாகம் பண்ற. நீ வந்து வாங்க தயாரா இல்லைன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? போடா வரதட்சணை வாங்காட்டி போற, வாங்குற மாப்பிள்ளை கட்டி கொடுத்துட்டு போறேன், என்கிட்ட பசை இருக்கு, ரூபாய் இருக்குமா. அப்ப செல்வந்தர்கள் வீட்டுல உள்ள பெண்களுக்கு வந்து வரதட்சணை கொடுத்து கட்டுவதற்கு அவர்கள் ரெடியா இருக்கிறார்கள், கொள்கைக்காக வேண்டியவர்கள் இருக்கல. அப்படிப்பட்ட குடும்பத்துல போய் இவர் போய் பொண்ணு எடுப்பார். எதுக்கு? எப்படி கிடைச்சிரும்ல, வாங்கலன்னு பேராவும் போச்சு, கிடைக்கிறதும் கிடைச்சு போச்சு. பொண்டாட்டி பேர்ல சுத்தி வேற குறுக்கு வழியில வந்துடும், பேக் சைட்ல எல்லாம் பின்புலமா கொள்ளைப்புற வழியா வர வேண்டியெல்லாம் வந்து சேர்ந்துரும். நம்ம எல்லாம் கேட்கல, அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல, அவ பொண்ணுக்கு அவ போட்டா, நம்ம ஒண்ணும் கேட்கல. பெருமை அடிச்சுக்கலாம்ல, யாரை ஏமாத்துறீங்கன்னா இதெல்லாம் அல்லாவுக்கு தெரியாதா? நீங்க நல்லா விளைவிக்கணும், இதெல்லாம் அன்பளிப்பு அவங்களா தர்றாங்க, எது அவங்களா தர்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் வசூலிப்பதற்காக ஒருவரை அனுப்பினார்கள். அவர் போய் வசூல் பண்ணிட்டு வந்தார். Islam த்துல ஜக்காத் கட்டாயமா வசூல் பண்ணணும். வசூல் பண்ணிட்டு வந்தார். வசூல் பண்ண போன இடத்துல அவருக்குன்னு தனியா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஜக்காத் எல்லாம் கொடுத்துட்டு இதை நீங்க வச்சுக்கிறீங்க, இதை நீங்க வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டார். அவர் நேர்மையான ஆளா இருந்ததுனால நபிகள் நாயகத்துல வந்து என்ன பண்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த அருக்கு ஜக்காத்துன்னு வந்தது, இது எனக்கு தந்தாங்க சொல்லாம கூட அவர் எடுத்திருக்கலாம். அவர் இறையச்சம் இருந்த காரணத்தினால என்ன பண்றாரு, இது ஜக்காத்துன்னு தந்தாங்க, இது எனக்குன்னு தந்தாங்கன்னு கொஞ்சம் ஏதோ ஒண்ணு தனியா ஒதுக்கி சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அப்படியே செவந்துருது, கண்ணு செவந்துருது, முகமெல்லாம் உடனே செவந்துடும். இந்த மாதிரி அநியாயமான ஒரு லாஜிக் வச்சாங்கன்னு வைங்க, வச்ச தாங்க இயலாது, அவங்களுக்கு கோபம் அப்படி வரும். மார்க்க விஷயத்துல மட்டும் அப்படி கோவப்படுவார்கள். உடனே இவர் தனிப்பட்ட மேட்டர்னு சொல்லல, உடனே மக்கள் எல்லாம் கூட்ட சொல்லிட்டாங்க. இவர் இந்த வாசகத்தை சொன்ன உடனே கூட்டு எல்லாம் செய்யிட்டாங்க. சூட்டு சபையை மேடையில் ஏறுறாங்க. இந்த மாதிரி மேடையில் நின்று கொண்டு, மக்களே, நாம் ஒரு ஆளை வந்து ஒரு வேலைக்கு அனுப்புகிறோம் அப்படி உடைக்கிறாங்க மக்கள் மத்தியில. அவர் போய்விட்டு வந்து சொல்கிறார், இது ஜக்காத்துக்கு வந்தது, இது எனக்கு வந்தது என்று சொல்கிறார். ஏன் இவர் அப்பன் வீட்டில் போய் படுத்துக் கொள்ள வேண்டியது வருதான்னு பார்ப்போம். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவருக்கு உரியது நாங்களே, இவருக்கு ஏன் கொடுத்தான்? ஜக்காத் வசூலிக்க போனதுனால என்னமாவது ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்னு கொடுத்தான். நூறு ஆடு எண்பது ஆடுன்னு கணக்கு பண்ணுவாரு, சும்மா கொடுப்பா கிறுக்கு நான் கொடுக்கறதுக்கு, ஏன் உனக்கு தரத உனக்கு தேடிக்கு வந்து வீட்டுல படுத்துக்கிற, நீ உன் வீட்டுல போய் படுத்துக்க இப்படி சொல்றாங்க. உன் அப்பா வீட்டுல படு, உங்க அம்மா வீட்டுல படுத்துங்க, இது வருதான்னு பார்ப்போம். எதனால வந்துச்சு உனக்கு? யாரை ஏமாத்துறீங்க? உனக்கு தான் தந்தாங்க, அது நெசம், உனக்கு ஏன் தந்தாங்க? ரசூலுல்லாஹ் கேட்டாங்கல்ல, அதை நான் திருப்பி கேட்கிறேன். உனக்கு அன்பளிப்பா தந்தாங்க, ஏன் கல்யாணம் பண்ணும் போது உனக்கு தர வேண்டியதானே? அந்த பொண்ணு வேணான்னு உனக்கு அன்பளிப்புன்னா உன் மேல அன்பு வச்சு உனக்கு தரணும், அதுக்கு பேர் அன்பளிப்பு.
இதுக்காகத்தானே தர்றாங்க, பயந்துகிட்டு தர்றாங்க. என்ன பயந்துகிட்டு? இவன் கேட்கல, ஆனா உள்ள ஒண்ணும் இல்லாம அனுப்புனா கொடுமைப்படுத்துவாங்க, என்னடி கொண்டு வந்தேன்னு கேட்பாங்க. அதுக்கு தானே கொடுத்து விடுறான். அப்பங்கார எது கொடுக்குறான்? நீங்க அப்புறம் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு அவனுக்கு தெரியும், அதுக்கு பயந்துகிட்டு கொடுக்குறான். இது அன்பளிப்பு அல்ல. லஞ்சம் வாங்குறவன் அன்பளிப்பு தான் சொல்றான். நாங்க ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறோம், அவங்களா தர்றாங்க, அன்பளிப்பு ஆயிருமா? லஞ்சத்துக்கு நீங்க அன்பளிப்புன்னு பேர் வச்சுக்கிட்டீங்க, அன்பளிப்பு ஆயிருமா? நீ எதுக்கு கொடுக்குற? கல்யாணம் அன்பளிப்புன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கொடு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு மோகன் கஷ்டப்படுறான் மருமகன் கஷ்டப்படுறான்னு கொடு. அது திருமணத்தை வைத்து சொன்ன டிமாண்ட் அல்லது. இது டிமாண்ட். டிமாண்ட் ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நேரடியா கேட்கறது டிமாண்ட் தான், சமூக வழக்கத்தை அடிப்படையாக கொண்டு அதன் அடிப்படையில் பெறுவதும் டிமாண்ட் தான், கேட்காத டிமாண்ட். அதனால செல்வந்தர்கள் வீட்டை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொண்டு அது வர வேண்டியது கரெக்டா வந்துருந்து கணக்கு பண்ணிக்கிட்டு நாங்களும் புரட்சிகரமான மாப்பிள்ளைகள் வேஷம் போட்டீங்கன்னா அது ஏமாத்துறீங்க. அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் கல்வை பாக்குறவன், அல்லாஹ் இதயத்தை பாக்குறவன். இல்லாத மக்களுக்கு வாழ்க்கை கொடுக்க முன் வாருங்க. நீங்க உண்மையில அதில் நாட்டம் இல்லைன்னா ரிசுக்கு தர்றவன் அல்லாஹ். நல்லா விளங்கிக்கணும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இப்படியே வரதட்சணை வாங்கி இருபத்தஞ்சு லட்சம் வாங்கினா ஆகா ஓஹோன்னு பிறெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நினைத்த ஊர்களை எல்லாம் புரட்டி அடிச்சான் அல்லாஹ். ரொம்ப நேரம் ஆகாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அந்த பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் லட்சியம். எங்க ஊருக்காரெல்லாம் ஒரு காலத்துல கொழும்புல போய் ஆட்டம் போட்டாங்க இலங்கையில. இலங்கைக்கு போயிருவான், நாலா நாலாம் கிளாஸ் படிச்சா கள்ளத்தூண்ல ஏத்தி விட்டுருவாங்க. எங்க வாப்பாவெல்லாம் கொழும்புல இருந்த ஆள் தான். எங்க வாப்பா, சின்ன வாப்பா, தாய் மாமா எல்லாம் இலங்கை தான். அங்க இருந்து அள்ளிட்டு வருவாங்க. பெரிய அந்த அதிபதி இந்த அதிபதி என்று சொல்லி என்ன கடை, என்ன ஆலை அதிபர், ஜவுளி ஆலை அதிபர், நகைக்கடை அதிபர் என்றெல்லாம் அங்க இருந்தாங்க. பணம் வந்து கொட்டும் எங்க ஊர்ல. என்ன ஆச்சு? ஒரே ஒரு கலவரம், ஒரே ஒரு கலவரம். இந்த அதிபர்கள் எல்லாம் ராமேஸ்வரத்தில் அகதி முகாம்ல, மண்டப முகாம்ல பட்டச்சோருக்கு கையேந்த வச்சாங்க. ஒரு ராத்திரி தான். ராத்திரி படுக்கும் போது அதிபரா படுத்தாங்க. காலையில் என்னாச்சு? பட்டச்சோத்து கையேந்த வச்சிருக்கான், புளிச்சோறு இந்தா அளந்து போட்டு போடுறான். யாருக்கு? இவன் கொடுத்த ஆயிரம் பேருக்கு. அல்லாவுக்கு பிறட்டி விட ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு காலத்துல செட்டியார் சமுதாயம், அவங்களை குறை சொல்றக்கான சொல்லவில்லை, பர்மாவிலிருந்து கூறுவாங்க வீடு கட்டுறது அங்கிருந்து தேக்கு வரும். வீடு கட்டுவதற்கு இன்னைக்கு காரைக்குடி நாட்டுக்கோட்டை பக்கம் போனீங்கன்னா அவர்கள் கட்டி இருக்கிற வீட்டினுடைய ஒரு கதவுக்கு உங்க வீடு பெருமானம் இல்லை. அத்தனை லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள பர்மா தேக்குல கதவு ஒண்ணு இவ்வளவு அகலத்துக்கு இருக்குங்க, அவ்வளவு வேலைப்பாடு இருக்கும். அந்த கதவை தூக்க முடியாது, இருபத்தஞ்சு பேர் சேர்ந்தாலும் லாரி கொண்டு வரணும். அந்த மாதிரி வேலைப்பாடுகளோட கதவுகளும் பிரம்மாண்டமான கல்லு கட்டணம். இந்த காங்கிரீட்லாம் இல்லாத காலம். இப்படி இப்படி முட்டுக்கல் போட்டு வச்சிருப்பாங்க, பிரம்மாண்டமா கட்டியிருப்பாங்க. என்ன ஆச்சு? ஒரு ஜப்பான்காரன் குண்டை போட்டான், உடுத்தன் வாட்டி ஓடியாந்த செல்லாம், அவ்வளவுதான். ஒரு நாள் தாங்க, ஒரு நாள் தாங்க உலக போர் நடக்குது, முடிஞ்சு போச்சு. பர்மாவுல ரங்கூன்ல ஆட்டம் போட்ட ஆட்கள்லாம் வந்தாச்சு, கை எந்த பிச்சருக்கு வந்தாச்சு. இங்க இன்னைக்கு என்ன நிலைமை? கதவை பிடுங்கி விற்கிறான்.
ஜன்னலை பிடிங்கி விற்கிறான், ஒன்னொன்னே பிடிங்கி வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரண்ட் பில் கட்ட காசு இல்ல. பெரட்டி விட எவ்வளவு நேரம் அல்லாவுக்கு நீ நினைக்கிற இந்த பொண்ணு வீட்டுல காசை வாங்கி ஓஹோன்னு இருக்கலாம். அதே நேரத்துல பெண்ணுக்கு கொடுத்தான் பாரு, அவன அல்ல ஓஹோன்னு வச்சிருக்கிறான். நீ இல்ல என்னப்பா பணக்காரன்? நான் கேட்கிறேன், இங்க உள்ள நீ பதினஞ்சு லட்சம் வாங்குறவன்ல நீ என்ன பணக்காரன்? நீ எல்லாம் போய் அரபு நாட்டுல போய் சம்பளத்துக்கு இருந்து பணக்காரனா இருக்கிற. அந்த அரபி எல்லாம் எப்படி வச்சிருக்கான் பாத்தியா? அவன் ஆயிரம் தப்பு செய்யட்டும், பொம்பளைக்கு மகர் கொடுக்கறான். அதுல கரெக்டா இருக்கானா? எவ்வளவு கொடுக்கறான்? அஞ்சு லட்சம் கொடுக்கறான். அஞ்சு லட்சம்னா என்ன? ரியால். ஒரு ரியால் எவ்வளவுங்க இப்ப? பன்னெண்டு ஐம்பது. எவ்வளவு ஆச்சு? அறுபத்தஞ்சு ரூபா. அறுபத்தஞ்சு ரூபாயா? சரி, அறுபத்தி ரெண்டு ரூபாயா? சரி. அப்ப அறுபது அறுபது லட்சம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றதா இருந்தா அங்க அரபுக்காரன் என்ன கொடுக்கறான் பெண்ணுக்கு? நம்ம நாட்டு ரூபாயில அவன் அறுபது லட்சம் கொடுக்கறான். அதுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன? ஒண்ணுக்கு உதவாத பாலைவனத்துல கருப்பு தங்கம், ஒண்ணுக்கு யூஸ்லெஸ். நீ நீங்க ரப்பர் தோட்டம் இருக்கு, நம்ம எப்பவும் இருக்கலாம் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறா. ரப்பர் தோட்டம் இருக்குது, அது செழிப்பான, இப்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், பருவமழையை முதல்ல அனுபவிக்கிற மாவட்டம். இந்த கனவெல்லாம் ஒரு செகண்ட்ல கட்டி விட்டு போயிருவான் அல்லாஹ். தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.